வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அட்டவணைகள் பார்க்க போறோம். கண்டிப்பா TNPSC group 4, group 2, group 1ல இந்த கொஸ்டின் இல்லாம ஒரு கேள்வித்தாள் இருக்கவே போறது கிடையாது. SSC railway exam, SI police exam எல்லா எக்ஸாம்லயுமே டெஃபினட்டா இதுல இருந்து ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு இந்திய அரசியலமைப்புல இருக்கக்கூடிய அட்டவணைகள். இந்திய அரசியலமைப்புல துவக்க காலத்துல, அதாவது நடைமுறைக்கு வந்த காலத்துல எவ்வளவு அட்டவணைகள் இருந்தது, தற்பொழுது எவ்வளவு அட்டவணைகள் இருக்குது, புதிய அட்டவணைகள் சேர்ப்பதற்கான சட்ட திருத்தங்கள் என்ன, எல்லாத்தையுமே நம்ம ஷார்ட்கட்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ 12 அட்டவணையை எவ்வளவு ஃபாஸ்டா பார்க்க முடியுமோ அவ்வளவு ஃபாஸ்டா பார்த்து முடிக்க போறோம் வித் ஷார்ட்கட்டோட. முதல்ல 1900 இந்திய அரசமைப்பு நடைமுறைக்கு வந்தனால என்ன கேட்பா? ஜனவரி 26 1950. இன்றைய தினத்துல நமக்கு எத்தனை அட்டவணைகள் இருந்தது? 8 தான் இருந்தது. அட்டவணைகள், ஸ்கெடியூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இப்போ 2024 மே மாசம் இப்ப இருக்கோம் இல்லையா? இப்ப எவ்வளவு அட்டவணைகள் இருக்குது? 12 அட்டவணை இருக்குது. அப்ப 9, 10, 11, 12 இந்த 4 அட்டவணைகள் புதுசா சேர்ந்து இருக்குது. கரெக்ட் தானே? இதுக்கான சட்ட திருத்தங்கள்லாம் என்னென்ன ஷார்ட்கட்டோட நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? வாங்க உள்ள போலாம். ஃபர்ஸ்ட், இந்திய அரசியலமைப்புல இருக்கக்கூடிய அட்டவணைகளை 12ன்னு சொல்றோம். அந்த 12க்கும் 12 லெட்டர் தான் shortcut. TEARS OF OLD PM, tears of old PM. மொத்தமா எண்ணி பாருங்க, 12 லெட்டர் இருக்கும். இதுதான் 12 அட்டவணைக்கான ஷார்ட்கட். ஒவ்வொரு லெட்டரும் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு அட்டவணையை குறிக்கக்கூடியது. பாஸ்டா சொல்லட்டுமா? டி டெரிட்டரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய மாநிலங்கள், ஒன்றிய பிரதேசங்கள், அதனுடைய நில எல்லை. இ எமாலுமெண்ட் சேலரி, சம்பளம் படிகள். ஏ அஃபர்மேஷன் ஓத், பதவி பிரமாணம், உறுதிமொழிகள். ஆர் ராஜ்யசபா சீட், ராஜ்யசபா இடங்களுடைய எண்ணிக்கை. எஸ் எஸ்சி எஸ்டி, பட்டியல் மற்றும் பழங்குடியினர் பகுதிகள். அதுல ஓனா அதர்ஸ், அதுலயே ஏடிஎம் ஸ்கொயர். ஓனா அதர்ஸ், அதுலயே ஏடிஎம் ஸ்கொயர். அதாவது இந்த எஸ்சி எஸ்டிலேயே எஸ்டியை பத்தி மட்டும் பழங்குடியினர் வசிக்கக்கூடிய மாநிலங்களுக்கான நிர்வாகம் கட்டுப்பாடு விதிகளை கொண்டது, அதுதான் அதர்ஸ். எஸ்டி ஏடிஎம் ஸ்கொயர்னா 4 ஸ்டேட்டு குறிக்கக்கூடியது. அசாம், திரிபுரா, மேகாலயா, மிசோரம், இதுதான் ஏடிஎம் ஸ்கொயர். அடுத்ததாக எஃப் அப்படிங்கிறது பெடரல் லிஸ்ட், கூட்டு ஆட்சியில் இருக்கக்கூடிய பட்டியல்கள், 3 பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், அதுலதான் வரும். அடுத்ததாக ஓ அபிஷியல் லாங்குவேஜ், அலுவல் மொழி. எல் லேண்ட் ரிஃபார்ம், நில சீர்திருத்தம். அபாலிஷன் ஆஃப் ஜமீன்தாரி, ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம், அது தொடர்பான அட்டவணை. D anti defection law, disqualification, Tina தகுதி இழப்பு, எப்படி தகுதி நீக்கம் பண்றான்? கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழே. பீனா பஞ்சாயத்து, எம்னா முனிசிபாலிட்டி, பஞ்சாயத்து ராஜ், முனிசிபாலிட்டி, நகராட்சிகள். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க, எக்ஸாம்ல கேட்பாங்க. பஞ்சாயத்துக்கு பதிலா கிராம பாலிகான்னு சொல்லலாம்.
நகராட்சிக்கு பதிலா நகர் பாலிகா அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே ஒண்ணுதான். கிராம பாலிகா, நகர் பாலிகா, பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி ரெண்டுமே ஒண்ணுதான். இதுதான் 12 அட்டவணை முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. இப்ப பாருங்க, முதல் அட்டவணை நம்ம டி சொன்னோமா? டீனா டெரிட்டரி இருக்கா? முதல்ல இங்கிலீஷ் இருக்கு, அப்புறம் தமிழ்ல பார்க்கலாம். டெரிட்டரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலம், யூனியன் பிரதேசங்களோட எல்லைகள். ரெண்டாவது அட்டவணை நம்ம என்ன சொன்னோம்? E emoluments, allowances, salary, சம்பளம், படிகள், சலுகைகள். மூன்றாவது அட்டவணை அஃபர்மேஷன் ஓத், உறுதிமொழிகள், பதவி பிரமாணம். நான்காவது ராஜ்யசபா இடங்களுடைய எண்ணிக்கை, எந்தெந்த மாநிலத்துல எந்தெந்த யூனியன் பிரதேசங்கள்ல எவ்வளவு ராஜ்யசபா இடங்கள் எண்ணிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றது. எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டுல ராஜ்யசபா இடங்களுடைய எண்ணிக்கை 18. ஐந்தாவது அட்டவணை TEARS, எஸ்னா SC ST நிர்வாகம், scheduled area, scheduled tribal area administration and control. ஆறாவது அதுலயே O others, ATM square, Assam, Tripura, Meghalaya, Mizoram இந்த 4 மாநிலத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் நிர்வாக கட்டுப்பாடு விதிகளை கொண்டது. ஏழாவது அட்டவணை எஃப், பெடரல் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான முன் லிஸ்ட், கூட்டுறவுல கூட்டாட்சியில் இருக்கக்கூடிய 3 பட்டியல்கள், மத்திய பட்டியல் யூனியன் லிஸ்ட், மாநில பட்டியல் ஸ்டேட் லிஸ்ட், கன்கரண்ட் லிஸ்ட் பொது பட்டியல். எட்டாவது அட்டவணை அபிஷியல் லாங்குவேஜ், அலுவல் மொழிகள், ஆட்சி மொழிகள். ஒன்பதாவது அட்டவணை எல், லேண்ட் ரிஃபார்ம், நில சீர்திருத்தம், அபாலிஷன் ஆஃப் ஜமீன்தாரி, ஜமீன்தாரியை ஒழிக்கிற முறை. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்பதாவது அட்டவணையில இருக்குது. இதை பாதுகாப்பு அட்டவணைன்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கியமான விதிகளை கொண்டு வந்து இதுல வச்சு என்ன பண்ணுவாங்க, சட்டங்களை வச்சு இதுல பாதுகாப்பாங்க. ஏன்னா ஒன்பதாவது அட்டவணையில இருக்கக்கூடிய சட்டங்களை நீதிமன்றம் என்ன பண்ண முடியாதான், மறு ஆய்வு செய்ய முடியாது. Judicial, beyond the judicial scrutiny. அது எப்போ வரைக்கும் அப்படின்னா கேசவானந்த பாரதி வழக்கு அதெல்லாம் முடிகிற வரைக்கும் தான். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, திரும்பவும் SR பொம்மை வழக்குலயே 1994லயே திரும்பவும் அது உள்ளாரையும் தலையிட்டு நீதிமன்றம் கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரத்தை பெறுகிறது. 10வது அட்டவணை என்னன்னு பாத்தீங்கன்னா டி, டிஸ்குவாலிஃபை, தகுதி நீக்கம். எப்படி பண்றாங்க, ஒரு எம்எல்ஏ எம்பி யாரா இருந்தாலும் தகுதி நீக்கம் செய்ய முடியும் கட்சி தாவல் தடை சட்டத்தின் அடிப்படையில, ஆன்டி டிஃபெக்ஷன் லா. 11வது அட்டவணை பஞ்சாயத்து, 12வது அட்டவணை நகராட்சிகள், முனிசிபாலிட்டி, நகர்பாலிகா, இதுக்கு கிராம பாலிகான்னு பேரு. இங்கிலீஷ்ல பார்த்தா தமிழ்ல பார்க்கலாமா? முதல் அட்டவணை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இருக்கக்கூடிய எல்லைகள். இரண்டாவது அட்டவணை முக்கியமான தலைவர்கள், அவங்களுடைய சம்பளத்தை பத்தி பேசுறது. அடுத்ததாக பாருங்க, மூன்றாவது அட்டவணை பதவி பிரமாணமும் உறுதிமொழிகளும், அஃபர்மேஷன் ஓத். நான்காவது அட்டவணை ராஜ்யசபா இடங்களுடைய எண்ணிக்கை, ஒவ்வொரு ஸ்டேட்லயும் யூனியன் பிரதேசங்களையும் எவ்வளவு ராஜ்யசபா இடங்கள் இருக்குன்னு சொல்றது. அடுத்ததாக ஐந்தாவது அட்டவணை 5th schedule, SC ST தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் பகுதி நிர்வாக கட்டுப்பாடு விதிகளை கொண்டது. ஆறாவது அட்டவணை அதுலேயே O others, ATM square, Assam, Tripura, Meghalaya, Mizoram 4 மாநிலங்கள் இருக்கக்கூடிய பழங்குடி பகுதிகள் நிர்வாக விதிகளை கொண்டது.
ஏழாவது அட்டவணை மத்திய மாநில அரசு இருக்கக்கூடிய பட்டியல்கள், பொது பட்டியல். எட்டாவது அட்டவணை அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழிகள். இந்தியாவுல எவ்வளவு அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பார்க்குது? 22 மொழிகள் இருக்குது. முதல்ல 14 தான் இருந்துச்சு, இப்ப 22 ஆயிடுச்சு. ஒன்பதாவது அட்டவணை நில சீர்திருத்தம், ஜமீன்தாரி ஒழிப்பு, ஒழுங்குமுறையின் விதிகளை கொண்டது. 10வது கட்சி தாவல் தகுதி இழப்பு. 11வது அட்டவணை என்னன்னா பஞ்சாயத்து. 12வது அட்டவணை நகராட்சிகள். இப்போ நாம என்ன பண்ணணும்னா, இந்த புதுசா சேர்த்தாங்கல்ல, நாம 8 தான் இருக்கு, புதுசா சேர்த்தாங்கன்னு சொன்னோம்ல, 9, 10, 11, 12. இதுக்கு நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாமா? ரைட். 9, 10, 11, 12 இது நாலும் புதுசா சேர்த்திருக்கிறாங்க. புதுசா சேர்க்கணும் அப்படின்னா கட்டாயமா அரசியலமைப்புல ஒரு திருத்தம் பண்ணணும். கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அரசியலமைப்பு சட்ட திருத்தம்னு சொல்லி அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்திருப்பாங்க, ஒரு வருஷம் கொடுத்திருப்பாங்க. இந்த வருஷத்துல இத்தனாவது முறையாக அரசியலமைப்பு திருத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அதுக்கான மீனிங். அப்படி என்னன்னா சட்ட திருத்தம் பார்க்கலாமா? பாருங்க, 1 2 3 4. நிறைய பேருக்கு புரியாது, என்ன 1 2 3 4 எழுதுறாரு, வெயிட் பண்ணுங்க. 1, 52, 73, 74. அதாவது முதலாவது சட்ட திருத்தம், 52வது சட்ட திருத்தம், 73வது சட்ட திருத்தம், 74வது சட்ட திருத்தம். 1/1/1951 முதல் சட்ட திருத்தம் 1951. 52 5 5 52வது சட்ட திருத்தம் 1985. 73 74 ரெண்டுமே 1992ல தான். அதாவது இது ரெண்டு, இது மட்டும் ரிவர்ஸ்ல போகும். 2 3 4 1992. இப்ப இதுல முக்கியமான பாயிண்ட் நம்ம நோட் பண்ணணும். பஞ்சாயத்து எப்பப்பா நடைமுறைக்கு வந்துச்சு? ஏப்ரல் மாதம் 24ஆம் நாள் 1993ல தான் பஞ்சாயத்து நடைமுறைக்கு வருது. நகராட்சிகள் என்னைக்கு நடைமுறைக்கு வந்துச்சு? ஜூன் 1 1993. இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை திருத்தினாங்க. எப்பப்பா திருத்தினாங்க? இதுவே ஒரு சட்ட திருத்தம் மூலமா தான் சேர்க்கிறாங்க. இது வந்து 1/3 அப்படின்னு சொல்லுவோம். 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வேற கட்சிக்கு போனாதான் அவங்களால எம்எல்ஏ எம்பி பதவியை தக்க வச்சுக்க முடியும். 3ல் 1 பங்கு விட குறைவான உறுப்பினர்கள் வேற கட்சிக்கு போனாங்க அப்படின்னா அவங்களால அவங்களோட எம்எல்ஏ எம்பி பதவியை தக்க வச்சுக்க முடியாது. அப்படிதான் இந்த சட்ட திருத்தம் சொல்லுது. இதையே மாத்துறாங்க. இதை எப்படி மாத்துறாங்க? 2/3 மாத்துறாங்க. 3ல் 1 பங்குன்றத 3ல் 2 பங்கிற்கும் அதிகமான உறுப்பினர்கள் வேற கட்சிக்கு, மாற்று கட்சிக்கு போனா அவங்களால எம்எல்ஏ எம்பி பதவியை தக்க வச்சுக்க முடியும். இல்லை என்றால் அதை விட குறைவா இருந்ததுன்னா அவங்களால எம்எல்ஏ எம்பி பதவியை தக்க வச்சுக்க முடியாது. இதுதான் இதுக்கான லாஜிக்கு. இது சொல்ற சட்ட திருத்தம் 91வது சட்ட திருத்தம் 2003 2004ல நடைமுறைக்கு வந்துச்சு. 91st Constitution Amendment Act 2003 2004ல came into force. இதுதான் 2/3ன்னு சொல்றது கட்சி தாவல் தடை சட்டத்துல, ஆன்டி டிஃபெக்ஷன் லால. ஸோ இதுதான் இதுக்கான சட்ட திருத்தம், இதுதான் இதுக்கான ஷார்ட்கட். புரிஞ்சுதா? டன், கிளியரா?
ஸோ டெஃபினட்டா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மட்டும் இல்லாம எல்லா எக்ஸாம்லையும் இந்த ஒரு கேள்வியை எதிர்பார்க்கலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஷார்ட்கட்டையும் பார்த்துக்கோங்க. Tears of old PM. So இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஷார்ட்கட்டோட கிளியரான இன்ஃபர்மேஷனோட தெளிவான கிளாஸ் வேணும். நான் அடுத்தது குரூப் 2க்கு படிக்கிறேன், குரூப் 1க்கு படிக்கிறேன் அப்படின்னா, அல்லது எஸ்எஸ்சி ரயில்வே எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்க, எஸ்ஐ எக்ஸாம், போலீஸ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கிளாஸ் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதுனால இதுக்கு ரொம்ப ரொம்ப மினிமமான பிரைஸ் 499 இதுக்கான பிரைஸ் கொடுத்துருக்குறோம் ஒவ்வொரு பேட்சுக்குமே. Physics, economics, geography, constitution, Indian national மூவ்மெண்ட்னு மொத்தமா 5 சப்ஜெக்ட் நம்ம தனித்தனியாக கிளாஸ் கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க இண்டிவிஜுவலா அதை ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 499 அப்படிங்கிறது 50% ஆஃபர். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஜூன் 9 டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் நடக்குது பார்த்தீங்கன்னா அந்த டேட்டோட இந்த ஆஃபர் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டட் வீடியோ 6 month validity, 6 மந்த்துக்கு நீங்க ரெக்கார்ட் வீடியோ பார்த்துக்கலாம். இதுக்கான மெட்டீரியல் எல்லாமே பிடிஎஃப் நம்மளுடைய மொபைல் ஆப்லேயே இருக்கும். இதுல எப்படி ஜாயின் பண்ணணும்னா Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஜாயின் பண்ண தெரியல, இந்த கோர்ஸ் நான் ஜாயின் பண்ண நினைக்கிறேன், பட் என்னால ஜாயின் பண்ண முடியல, சம்திங் ஏதாவது டெக்னிக்கல் இஷ்யூ தெரியலன்னு சொல்றவங்க இந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணலாம். 8870302702 இந்த நம்பர்ல நீங்க மெசேஜ் பண்ணலாம். நம்ம டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு. ரொம்ப முக்கியமான விஷயம், ஜூன் 9க்கு அப்புறம் இதுக்கான பிரைஸ், அதாவது 50% ஆஃபர் முடிஞ்சு 799 இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே தேவைப்படுறவங்க 499 யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டெஃபினட்டா நம்மளுடைய பெய்டு கிளாஸ் எல்லா எக்ஸாமுக்கும் கை கொடுக்கும். நிறைய விஷயங்களை தெளிவான புரிதலோடு நம்மளுடைய பெய்டு நம்ம எடுத்திருக்கிறோம் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 ஸ்டாண்டர்டுக்கு. சரிங்களா? ஸோ தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டாலும் அவங்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்க. Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணலாம் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. Thank you.